1000 ஆண்டுகள் பழமையான மரபுகள் இன்று விஞ்ஞானம் மூலம் மறுபடியும் உயிர் பெறுகின்றன. ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு மந்திரமும் உடலுக்கும் மனதுக்கும் மறைந்திருக்கும் சக்தி கொண்டவை. நவீன நியூரோசயன்ஸ், புவியியல், உயிரியல் எல்லாம் சொல்லும் உண்மை ஒன்றுதான்: ஆன்மீகத்தில் அறிவியல் உள்ளது. இது ஆன்மீகமும் அறிவியலும் சந்திக்கும் பயணம். வரவேற்கிறோம் ஆன்மீக அறிவியல் உலகிற்கு. அனைவருக்கும் வணக்கம். நெற்றி நிறைய பூசப்பட்ட திருநீற்றுக் கீற்றுகள், இது வெறும் பக்தி அடையாளம் மட்டும்தானா? கோடிக்கணக்கான மக்கள் இன்றும் தினமும் நெற்றியில் பூசிக்கொள்ளும் இந்த வெண்புள்ளி அல்லது வெண்கோடு எதை குறிக்கிறது? ஆம், நாம் இன்று பேசப்போவது சைவ சமயத்தின் மிக உன்னதமான புனிதப் பொருளான விபூதி அல்லது திருநீறு பற்றித்தான். இதன் ஆன்மீக மகத்துவம், உருவாக்கும் முறை, உடலியல் ரீதியான அறிவியல் மற்றும் அதன் தத்துவார்த்த ஆழம் என அனைத்தையும் இந்த 10 நிமிடங்களில் விரிவாக ஆராய்வோம். வாருங்கள், ஞானத்தின் சாம்பல் பின்னால் உள்ள அறிவியலை தேடத் தொடங்குவோம். விபூதி என்ற வடமொழிச் சொல்லுக்கு மகிமை, ஞானம் அல்லது செல்வம் என பல பொருள்கள் உண்டு. திருநீறு என்றால் புனிதமான சாம்பல் என்று பொருள். விபூதி சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுகிறது. சிவனின் திருமேனி முழுவதும் சாம்பலை பூசியிருப்பார். இது ஒரு மிக ஆழமான தத்துவத்தை குறிக்கிறது. நிலையின்மை. இந்த உலகம், நாம் சேர்த்து வைத்த பொருட்கள், ஏன் நம்முடைய இந்த உடல் கூட இறுதியில் நெருப்பில் எரிந்து சாம்பலாகப் போகிறது என்ற நிதர்சன உண்மையை நமக்கு விபூதி நினைவூட்டுகிறது. இது நம் மனதின் அகங்காரத்தையும் உலகப் பற்றுதல்களையும் எரித்துச் சாம்பலாக்க வேண்டும் என்ற உயர்ந்த தத்துவத்தை போதிக்கிறது. தூய்மை. நெருப்பில் எரிக்கப்பட்ட பின்பு மிஞ்சுவது தூய்மையான சாம்பல் மட்டுமே. இதைப் போலவே மனதின் தீய குணங்கள் எரிக்கப்பட்ட பின்பு ஆத்மாவின் தூய்மையே மிஞ்சுகிறது. மங்களகரமானது. சாம்பல் என்பது சிவபெருமானின் பிரசாதமாக இருப்பதால் இது அனைத்து மங்களச் செயல்களிலும் முதலில் பயன்படுத்தப்படுகிறது. இதை அணிய நம் மனதின் பாவங்கள் எரிந்து சாம்பலாகின்றன. விபூதி என்பது ஏதோ ஒரு சாதாரண சாம்பல் அல்ல. அதை உருவாக்குவது ஒரு புனிதமான சடங்காகும். விபூதி பெரும்பாலும் நாட்டு மாட்டுச் சாணத்தில் இருந்துதான் தயாரிக்கப்படுகிறது. பசுஞ்சாணம் நம் பாரம்பரியத்தில் மிகவும் புனிதமானதாகவும் கிருமிநாசினியாகவும் கருதப்படுகிறது. சாணத் தயாரிப்பு. தூய நாட்டுப் பசுவின் சாணம் சேகரிக்கப்பட்டு கட்டிகளாக திரட்டப்பட்டு சூரிய ஒளியில் நன்கு உலர வைக்கப்படுகிறது. உலர்ந்த சாணக் கட்டிகள் முறையாக நெருப்பிலிட்டு எரிக்கப்படுகின்றன. இந்த செயல்முறை முழுமையாக சாம்பல் ஆகும் வரை மிகுந்த கவனத்துடன் செய்யப்படுகிறது.
சுத்திகரிப்பு மற்றும் மூலிகைகள். பின்னர் இந்த சாம்பல் சலிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறது. சில பாரம்பரிய முறைகளில் இதில் வில்வம், அரச இலை போன்ற புனிதமான மரங்களின் இலைகளோ அல்லது வேர்களோ அல்லது வெட்டிவேர், அகில் போன்ற மருத்துவ குணமுள்ள மூலிகைகளோ சேர்க்கப்படுவதுண்டு. பலன்கள். இவ்வாறு முறையாக தயாரிக்கப்படும் விபூதி அதன் ஆன்மீக ஆற்றலை தக்க வைத்துக் கொள்வதுடன் அசல் கிருமி நாசினி மற்றும் ஆற்றல் உறிஞ்சும் பண்புகளையும் கொண்டதாக மாறுகிறது. விபூதியை நாம் எங்கே, எப்படி அணிகிறோம் என்பதில் ஒரு நுணுக்கமான அறிவியல் இருக்கிறது. நமது உடலின் சக்தி பரிமாற்ற மையங்களான சக்கரங்கள் மற்றும் நரம்பு மண்டல முடிச்சுகள் மீதுதான் விபூதி பூசப்படுகிறது. பிரதான பகுதி. மிக முக்கியமாக விபூதி அணியப்படும் இடம் இரு புருவங்களுக்கும் மத்தியில் உள்ள ஆக்ஞா சக்கரம் அல்லது மூன்றாவது கண் ஆகும். செயல்பாடு. ஆக்ஞா சக்கரம் நம்முடைய அறிவு, ஒருமைப்பாடு, தெளிவு மற்றும் உள்ளுணர்வு ஆகியவற்றுக்கு மையமாக உள்ளது. தூண்டுதல். விரலால் விபூதியை இந்த இடத்தில் பூசும்போது அங்குள்ள நரம்பு முடிச்சுகள் தூண்டப்பட்டு மனதை சீரான நிலையில் வைத்திருக்க உதவுகிறது. இது தியானம் மற்றும் ஏகாக்கிரதையை மேம்படுத்துகிறது. சக்தி பாதுகாப்பு. இது உடலின் மின்காந்த ஆற்றல் வெளியேறுவதை தடுக்க உதவுகிறது. நெற்றி பகுதி உடலின் சக்திகள் வெளியேறும் பிரதான புள்ளிகளில் ஒன்று. விபூதி இந்த சக்தியை தன்வசம் தக்க வைத்து உடலுக்குள்ளேயே சமநிலையை நிலைநிறுத்துகிறது. விபூதியின் பின்னணியில் உள்ள அறிவியல் உண்மைகளை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். ஈரப்பத உறிஞ்சும் தன்மை. நெற்றி மற்றும் உச்சந்தலை உடலின் மற்ற பகுதிகளை விட அதிக வியர்வை மற்றும் எண்ணெய் பசையை உற்பத்தி செய்யும் பகுதிகள். விபூதி அதன் மெல்லிய மற்றும் நுண்துளைகளின் அமைப்பு காரணமாக இந்த அதிகப்படியான வியர்வை மற்றும் ஈரப்பதத்தை உடனடியாக உறிஞ்சுகிறது. இது நெற்றிப் பகுதியை வறண்டு வைத்திருக்க உதவுவதால் சளி, தலைவலி போன்ற தொந்தரவுகள் ஏற்படுவது குறைகிறது. பீனியல் சுரப்பி மற்றும் மூளைச் செயல்பாடு. முன்னரே குறிப்பிட்டது போல ஆக்ஞா சக்கரத்தின் பகுதியில் பீனியல் சுரப்பி உள்ளது. இந்த சுரப்பிதான் மெலடோனின் போன்ற ஹார்மோன்களை சுரந்து நமது தூக்க சுழற்சி மற்றும் மனநிலையை கட்டுப்படுத்துகிறது. முறையான அழுத்தம் கொடுத்து விபூதி பூசும்போது இந்த சுரப்பியின் செயல்பாடு சீராக்கப்படுகிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து பொதுவான ஆரோக்கிய உணர்வை மேம்படுத்துகிறது. கிருமிநாசினி. சுத்தமான பசுஞ்சாம்பலில் இருந்து தயாரிக்கப்படும் விபூதிக்கு இயல்பாகவே pH மதிப்பு அதிகம். மேலும் சாணத்தில் உள்ள கிருமிநாசினி பண்புகள் எரிக்கப்பட்ட பிறகும் நீடிப்பதால் இது தோலில் உள்ள கிருமிகள் மற்றும் பூஞ்சைகள் வளர்வதை தடுக்க உதவுகிறது. விபூதியை நெற்றியில் 3 கோடுகளாக அணிவதை திருபுண்டரம் என்று அழைக்கிறோம். இந்த 3 கோடுகளுக்கும் ஆழ்ந்த அர்த்தங்கள் உண்டு.
முதல் கோடு, இது ஆலயம், அக்னி, விஷ்ணு, ரிக்வேதம் மற்றும் கருமம் ஆகியவற்றை குறிக்கிறது. இரண்டாவது கோடு, இது மண்டபம், சூர்யா, யஜூர் வேதம் மற்றும் சத்வம் ஆகியவற்றை குறிக்கிறது. மூன்றாவது கோடு, இது கும்பம், சந்திரன், சிவன், சாமவேதம் மற்றும் லயம் ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த மூன்று கோடுகளும் உடலின் மூன்று முக்கியமான நாடிகளாகிய இடகலை, பிங்கலை மற்றும் சுழுமுனை நாடிகளின் செயல்பாட்டை சமநிலைப்படுத்த உதவுகின்றன என்றும் ஒரு நம்பிக்கை உள்ளது. மேலும் இவை மூவுலகங்கள், மும்மூர்த்திகள், பிரம்மா, விஷ்ணு, சிவன், முக்காலங்கள் ஆகியவற்றையும் நினைவூட்டுகின்றன. விபூதி அணிவதை தினமும் ஒரு தியான முறையாக அணுக வேண்டும். விபூதியை அணிவது என்பது நான் இந்த உடல் அல்ல, நான் சிவனது அருள் வடிவம் என்ற உணர்வை நமக்கு தருவதாகும். இது நம்மை நிலையற்ற வாழ்வில் இருந்து விலகி நிலையான ஞானத்தை நோக்கி நகர்த்துகிறது. இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த சாம்பல் நம் உடல், மனம் மற்றும் ஆன்மீக நலனுக்கு ஒரு உன்னதமான கருவியாக இருக்கிறது. இனிமேல் விபூதி பூசும்போது அதன் பின்னணியில் உள்ள இந்த அற்புதமான அறிவியல் மற்றும் தத்துவார்த்த ஆழத்தை உணர்ந்து பூசுவோம். நம்பிக்கை மற்றும் அறிவியலின் சங்கமமாக திகழும் விபூதி நம் பாரம்பரியத்தின் அழியாத செல்வமாகும். நாம் அனைவரும் இந்த உன்னத பண்பாட்டை உணர்ந்து பின்பற்றுவோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் கேள்விகளையும் அனுபவங்களையும் கீழே உள்ள காமெண்ட் பாக்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆன்மீகம் என்பது நம்பிக்கை மட்டுமல்ல, அது ஒரு அறிவியல். ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு வழக்கமும் நம் உடலும் மனமும் சமநிலையில் இருக்க வடிவமைக்கப்பட்டவை. இன்று நவீன அறிவியல் அதையே உறுதிப்படுத்துகிறது. ஆகவே ஆன்மீக அறிவியல் எதையும் மறுப்பதில்லை. அது நம் வாழ்வை அமைதியாக்கி நம் உள்ளத்தை உயர்த்துகிறது. இந்த பயணத்தில் என்னோடு இருந்ததற்கு நன்றி. அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.